நைன்டீன் நைன்டி நைனில் ரிலீஸ் ஆன என் சுவாச காற்றே திரைப்படத்தில் அருண் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் அரவிந்த் சுவாமி அவர்கள், மது கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை இஷா கோபிகர் அவர்கள், குரு கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள், மெக்கானிக் கதாபாத்திரத்தில் அரவிந்த் சுவாமியின் நண்பராக நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள், பாண்டியன் கதாபாத்திரத்தில் சீனியர் மெக்கானிக்காக மறைந்த நடிகர் ரகுவரன் ஐயா அவர்கள், கேரேஜ் ஓனர் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள், ஏசிபி கதாபாத்திரத்தில் போலீஸ் ஆஃபீஸராக நடிகர் தேவன் அவர்கள், பூபதி கதாபாத்திரத்தில் நடிகர் தலைவாசல் விஜய் ஐயா அவர்கள், மதுவின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள், சுதா கதாபாத்திரத்தில் கேரேஜ் கஸ்டமராக நடிகை பிரியங்கா அவர்கள், ஜும்பலக்கா பாடலுக்கு நடனமாடிய நடன இயக்குனர் மற்றும் நடிகர் ராஜு சுந்தரம் அவர்கள், மதுவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை வெண்ணிறாடை நிர்மலாமா அவர்கள், மதுவின் தோழி கவிதா கதாபாத்திரத்தில் சீரியல் நடிகை கவிதா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
One.